இப்போ இந்த பொருள் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொட்டுறோம். இதை கொட்டிக்கிட்டு இதை பொடிச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இது வந்து நைஸாக பொடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு கூட என்ன பொருள்லாம் போட போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா கூட வெங்காயம் பொடி. இது வந்து சிவப்பு வெங்காயம். வெங்காயத்தை வெட்டி நல்ல வெயிலில் காய வச்சு நம்ம மிக்சியில் பொடிச்சிக்கலாம். இது சிவப்பு வெங்காயம், ஆந்திர வெங்காயம் சொல்லுவாங்களா, அந்த வெங்காயம் பொடி. அடுத்தது நம்ம வந்து ஒரு கப்பு தனியாக எடுத்தோம்ல, இந்த கப்பு நிறைய ஃபுல் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். அதனால் அடுத்த போட பொருளெல்லாம் இதுக்கு முக்கால்வாசி போடணும். இங்கே பாருங்கள், அதே அளவுக்கு தான் எடுத்து நான் அந்த கிண்ணத்தில் வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். அடுத்த ஆள் வந்து இஞ்சி பொடி. தோ இஞ்சியை நல்லா கழுவி தோல் சீவி பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் காய வச்சு மிக்சியில் பொடிச்சு வச்சுருந்தா இதே மாதிரி வரும் அது. அப்புறம் பூண்டு பூண்டு வந்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். தோல் எடுத்துட்டு காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சா அந்த கலரில் இருக்கும் பூண்டு பொடி. இது வந்து நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சோன்னா காற்று விட்டு இப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நல்ல பொடி தான். இதுக்கு எல்லாமே சேர்த்து காரத்துக்கு இதெல்லாம் முக்கால் ஸ்பூன் போட்டோன்னா இது வந்து எவ்வளோ போடணும், ஒரு ஒரு கிண்ணம் போடணும். இதுக்கு முக்கால் கிண்ணம் போட்டேன் எல்லாமே. தனியாக வந்து ஒரு கிண்ணம் போட்டேன். அதே மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு கிண்ணம் கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் ஸ்பூனுன்னு சொல்லிட்டேன், ஸ்பூன் அளவில். அரை ஸ்பூ கிண்ணம் சர்க்கரை. சர்க்கரை வந்து கம்மியாக போட்டுட்டு பத்தாட்டம் ரெண்டாக போட்டுக்கலாம். ஏன்னா சில சர்க்கரை வந்து இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், சில சர்க்கரை வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம போடுறது பிளாக் உப்பு, சால்ட்டு. நான் அடுத்தால் நம்ம போட போகிறது ஆம்ச்சூர் பவுட்ரு. நம்ம கடையில் வாங்க மேகி மசாலாவுக்கு வந்து ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து இந்த மாங்காய் பொடி தான். இந்த மாங்காய் வந்து தோல் சீவிக்கிட்டு கேரட்டு சீவில சீவி வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பொடிச்சிட வேண்டிதான். இதுவும் முக்கால் கிண்ணம். அதுக்கு போகிறவே பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் திருப்பி ஒருக்கா மிக்சியில் அரைச்சிட்டு வரேன். இப்போ வந்து ஒருக்கா அரைச்சிட்டோம். இப்போ வந்து இது என்ன பண்ணணும், நல்லா சுற்றணும். மஞ்சத்தூள் பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான். இப்போ மிக்சியில்.